ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க? என்ன கேமரா பார்க்க போறோம்?
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்?
என்ன பார்க்க போறோம்?
நான் ஃபஸ்ட்டு என்னைய பார்க்குறேன், அதான் நான். இப்போ நீ சொல்லு, என்ன பார்க்க போகிறோம்?
என்ன பார்க்க போறோம்?
இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கோம்?
இன்னைக்கு டெய்லி ரொட்டை ரொட்டை ரொட்டி.
டெய்லி ரொட்டையா? எங்க டெய்லி ரொட்டி எங்க பார்க்கலாம், வாங்க போய் பார்க்கலாம். நீ முதல் தூங்கி எப்போ எந்திரிச்ச?
நான் ஒரு 10 o'clock தான் இருந்துச்சேன்.
10 o'clock எந்திரிச்சிட்டு டெய்லி ரொட்டீன் போடுற. காலைல எழுந்துச்சு இங்கே என்னென்ன நடந்துச்சு தெரியுமா? வாசலை ஃபஸ்ட்டு வந்து வாசல் தெளிக்கணும். வாசல் தெளிச்சு ஃபஸ்ட்டு கோலம் போடணும். அதை பார்த்தீங்கன்னா நைட்டே அவள் வந்து பண்ணி வச்சிட்டா. எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு பண்ண சொன்னா, அது நேற்று சாயந்தரப்போ இந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா போட்ட கோலம் தான்.
இல்லை பாட்டி கோட்டை.
எங்கள் அப்படியா அம்மாவை பிடிச்சி நீ போடலையா? அப்போ நீ தான் போட்டேன்னு சொன்ன.
நான் சும்மா சொன்னேன்.
பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சு போட சொன்னால் இந்த சோம்பேறி நாய் என்னென்ன பண்ணுது தெரியுங்களா?
எப்பயுமே நான் ஈவினிங் போடுறேன், காலைல போட அவசியம் இல்லை. நம்ம லேட்டாக தான் எந்திரிக்க போகிறோம். ஈவினிங் போட்டுருவேன்.
நான் எப்பயுமே எழுந்துச்சி போடுவேங்க. நான் நேற்று நீ என்ன பண்ண முந்தா நேற்று நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ வந்து சாயந்தரம் அந்த கோலம் போட்டதுனால நான் காலையில் எப்பயுமே எழுந்துச்சி வாசல் தெளிச்சு நம்ம வந்து வாங்க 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 வாங்க
நல்லா நடக்கும்.
காலையில் எழுந்திரிச்சு நான் வாசலில் கோலம் போட்டால் ஃபுல்லாக அழிச்சு விட்டதான் நீ. அது நீ தான் அழிச்சு விட்ட.
நாளைக்கு இல்லை இல்லை.
காலைல எழுந்துச்சி போட சொன்னால் நீ சாயந்தரம் போட்டு வச்சுட்டு நான் காலைல எழுந்துச்சி அது நான் பண்ண கிடையாது.
சரி, அந்த குளத்தை யார் அழிச்சு விட்டா? அதோ அவன் இருக்கான், ஏதோ போறா பாரு, போறா பாரு. புடி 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 புடி. அவன் தான் பண்ணுவான் இந்த வேலையெல்லாம்.
இன்னும் இப்படி கோலத்தை அழிச்சு வச்சிருக்கான். ஐயோ பாரு, கோலத்தை ஃபுல்லாக அழிச்சு அழிச்சு விட்டுருதுங்க.
அவன் தான் அந்த வேலையெல்லாம் பார்ப்பான்.
சரி ஓகே, வா வா, உன்னுடைய ரொட்டி நான் போய் பார்க்கலாம்.
அவனை ஒன்றே நான் ஓர ட்ரைனிங் கொடுக்குறேன்.
டெய்லி ரொட்டி. ஆமாம்,
இன்னைக்கு வந்துட்டு டெய்லியுமே மார்னிங் எங்கள் வீட்டில் என்ன சாப்பிடுவோம்னா, வாங்க எனக்கு சளிச்சிருச்சு, வீட்டில் அதுக்கு தான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன், வாங்க போகலாம்.
சத்தமாக பேசு, கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணு.
மை இல்லை மை,
வேணாம் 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 வேணாம், வா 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 வா. பெட்ஷீட்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்குது. Very good.
ஏன்னா அது பண்ணாதே இன்னைக்கு காலைல திட்டு விழுகாது.
ஓகே, 2 நாளாக என்னாச்சு சொல்லு. ஃபஸ்ட்டு அதை சொல்லு. ஃபஸ்ட்டு உன்னோடைய ஸ்டோரி சொல்லு. 2 டேஸாக என்ன நடந்துட்டு இருந்துச்சு?
2 டேஸாக எங்கள் வீட்டில் நல்லா திட்டு வாங்கினேன்.
உள்ளே போய் பேசு, சத்தமாக இருக்குது. 2 டேஸாக இந்த வீட்டில் என்ன நடந்துச்சுன்றத இப்போ விலாவரியாக சொல்கிறேன்.
இன்னைக்கு 2 டேஸ் வந்து நான் திட்டு வாங்கிட்டே இருந்தேன்.
எதுக்கு திட்டு வாங்கின?
அது ஏன்னா பாட்டி தாத்தாக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்லி திட்டு வாங்கினேன். ஆனால் நான் இதை தப்பு பண்ணல. சரி வா போகலாம்.
மூஞ்சி பாரு போ. என்ன சமையல்? என்ன வயசு சமையல்?
தயிர் வந்துட்டு தயிரா
தயிர். அது அது என்ன உள்ளது?
சட்னியை போய் தயிருங்கிற எருமை.
சாரி, கொஞ்சம் கன்ஃபியூஸ்.
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி வாங்க.
வேற தட்டு சாப்பிட்றதுக்கு. ஏங்க இதெல்லாம்
இதுவே டெய்லி சாப்பிட்டா ஒரு மனுஷிக்கு ஒரு வாரம் 2 வாரம் நான் இதான் சாப்பிட்டுப்பேன்.
ஏன் இது எவ்வளோ நல்லது தெரியுமா?
நல்லதுன்னா என்னைக்கோ ஒரு நாள் சமைக்கணும்.
சரி, இவ்வளவு வாய் பேசுறேல்ல ஃபர்ஸ்ட். சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
நல்லதுன்னா என்னைக்கோ ஒரு நாள்
நீ வந்து இப்படி வந்து டெய்லியுமே சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொன்னேல்ல, இதோட பேர் என்னன்னு சொல்லு. ரவையா? என்ன ரவை?
சம்பா ரவை
அம்மா நீ சொல்லி கொடுத்த. அப்ப என்ன திங்கிறானே அவளுக்கு தெரியாமையே வந்து அது நல்லது இல்லை நல்லது இல்லைன்னா. ஏங்க அது வந்து 1 கிலோ எவ்வளோ தெரியுங்களா? சம்பா ரவை எவ்வளோ தெரியுமா? 1 கிலோ எவ்வளோம்மா? 1 கிலோவா? 1 கிலோ 140 ரூபாயா? என்னம்மா சொல்ற? 1 கிலோ 140 ரூபா. அப்போ இது எவ்வளோ ரேட்டு கொடுத்தாங்க வாங்கி நாங்கள் டெய்லி வந்து இதை செஞ்சு கொடுத்தா நீ என்ன சொன்ன? இத்து
நல்லதுன்னா ஒரு நிமிஷம் இரு.
மெனக்கிட்டு போய் மேகி பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து 5 நிமிஷத்தில் செஞ்சு அதை தானாகவே அவள் யாருக்குமே கொடுக்காம சாப்பிட்ருவா. அடுப்பு சிம்மில் வச்சு விடு தங்க. இப்படி பண்ண அதை ஆஃப் பண்ணுறது அர்த்தம். இன்னும் ஆஃப் பண்ணுறது என்னன்னு கூட தெரியல.
எனக்கு இது ஆஃப், இங்க ஆஃப்
போது போது, தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சு. கிளம்பு கிளம்பு, நீ தூக்கிட்டு போய் வை போ.
இங்க ஆஃப் பண்றது இங்க
ப்ரெஸ் பண்ணியா?
பண்ணிட்டேன்.
போ போ போ.
இதுவே நல்லதுன்னா என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டா அது நல்லது. டெய்லி சாப்பிட்டா அவ்வளோதான்.
டெய்லியுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து, அப்பா வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா அவர் காலையில் வந்து ராகி களி இந்த மாதிரி தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. தோசை மாவு பார்த்தீங்கன்னா அது உளுந்து போடக்கூடாது தாத்தாவுக்கு தெரியுமா? உளுந்து சேர்க்கக்கூடாது. அதனால தான் நான் இட்லி தோசை செய்கிறதில்ல.
சரி, அது அவருக்கு மட்டும் ஸ்பெஷலாக பண்ணலாம்ல.
ஏய் வீட்டில் ஒரு வீட்டில் எத்தனை பேருக்கு செய்ய முடியும்?
எனக்கும் சேர்த்து இதுதான் பண்ணுவாங்க.
எங்கள் டெய்லி ஒன்று நல்லா பார்த்துக்கோங்க. காலையில் அவருக்கு ஒன்று, அப்பாவுக்கு ஒன்று, எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுன்ட்டு, எனக்கு ஒன்றுன்ட்டு, இவளுக்கு ஒன்று, எத்தனை செய்கிறது வீட்டில்?
எனக்கு எல்லா ஊர்ல சாப்பிடலாம்டா, ஏன்டா
கருத்தம்மாள் படம்.
எனக்கு மட்டும் ஒன்று பண்ணுவாங்க.
ஸோ ஓகே,
வணக்கம்.
நீ யார் சாப்பிட வந்திருக்கிறது?
எனக்கும் சமையல் ஓடிடுச்சு. இப்போ நான் தான் கேமராமேன்.
இந்த கோலப்படியில் பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்கல்ல, கடுகு சீரகமெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல.
நான் பண்ண வேலை இதெல்லாம்.
ஆனால் நாங்கள் என்ன போட்டு வச்சிருக்கோம்னு பார்த்தீங்களா, கலர் கோலப்படி.
கொலப்படி.
மொத்தம் எத்தனை கலர் வாங்கிட்டு வந்தோம்னா மொத்தம் 17 கலர். என் ஃபேஸ் நல்லா தான் காட்டேன். மொத்தம் வந்து 17 கலர் வாங்கிட்டு வந்திருக்கோம். டெய்லி ஒவ்வொரு கோலமாகவும் போடுவோம். கரெக்டாக 2 நாளாக பார்த்தீங்கன்னா இந்த மேடம் வந்து படு கோவமாக இருந்தாங்க. நீ எனக்கு புள்ளையே இல்லை, நீ எனக்கு அம்மாவே இல்லை அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டில் வந்து வாச சண்டையெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த சண்டைகள்லாம் நீங்கள் பார்க்கணுமே, அந்த வீடியோலாம் எடுத்து வைக்கணும்னு நினச்சேன். எங்கே கிட்ட கொண்டு போனால் தூக்கி போட்டு உடச்சிடும்னு பயத்தில் தான் நான் வந்து அதை எடுத்து வைக்க முடியல. காலையில் வந்து ஸ்கூல் லீவுனா ஒரு குழந்தை வந்து 8 மணி வரைக்கும் தூங்கலாம். சரி 10 மணிக்கு தானே போய் எழுப்புறோம். இந்த அம்மா எந்திரிச்சிட்டம்மா, அம்மா நான் கூப்பிட்றேன், வைஷு வைஷு இந்த வந்துட்டேம்மா சொன்னால் குறைஞ்சு போயிடுவியா? இதுதாங்க ஆரம்பித்த சண்டை. இதுதான் இந்த 2 நாள் இதுதான் போயிட்டு இருந்துச்சு. நேற்று கூட காலையில் அழுதுட்டு தான் நான் போனேன்.
அழுதுட்டா போனால் அழுகு வெஸ்ட்டு போனேன், பிச்சே போடுவோம் உன்னை. இங்கே நீ காலைல 4 மணிக்கு நான் அடிக்கல எழுப்பி.
உன்னை எழுப்பி உன்னை அடிச்சாங்க.
ஆமாம்,
நான் எங்க ஒரு நாள் ஃபுல்லும் சாப்பிடாம இருந்திருக்காங்க. அப்போ கஷ்டமா இருக்கலாம். நம்ம வந்து எதுக்கு அங்க நேரம் பிடிக்கிறியா? நம்ம ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கேன், நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எங்கள் அம்மா சொல்லுது காலையில் நான் நேற்று எனக்கு ஷூட், எனக்கு நான் காலையில் 4:30 மணிக்கு எங்கள் அம்மா என்னை எழுப்பி விட்டாங்க. திருப்பி ஒரு 5 மணிக்கு வட்ட நான் கேட்குறேன். எங்கள் அம்மா சொல்லுது, பாப்பா நேற்று ஃபுல்லுமே சாப்பிடலன்னு சொல்லும்போது, சம்பாதிக்கிறது நான் எதுக்காக? சாப்பிட்றதுக்காக தான். அது காலையிலேருந்து உனக்கு என்ன கோவம், உன்னோட கோவத்தை ஏன் சாப்பாட்டில் ஏன் காட்டுற? இதுதாங்க சண்டை வந்துச்சு. மெயின் சண்டை இதுதான். அதுக்கு தான் அடித்தேன், சாப்பிடாததுக்கு தான் அடித்தேன். ஏய் போய் கொண்டு வாங்க.
என்னத்தை கொண்டு வரது?
அம்மாவுக்கு போய் ப்ரெஷ்ஷில் போயிட்டு பேஸ்ட் போட்டு கொண்டு வந்தாங்க. ப்ரெஷ் பண்ணுறேன் என்ன அப்படிலாம் ஒன்றும் ஸ்மெல்லு கொன்றுவேன்.
இல்லை,
எருமாமா.
எனக்கு முன்னாடி எந்திரிச்ச மேடம் இன்னும் வளர்க்கல. அவங்களுக்கு அப்புறம் எந்திரிச்சு இது பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு vlog எடுக்க வந்துட்டு இவங்க இன்னும் ப்ரஷ் பண்ணவே இல்லை.
ஏங்க நான் வந்து எந்திரிச்சது சீக்கிரம். கொஞ்சம் மொபைல் ஆட்டாத. கரெக்டாக வந்து 8:30 மணிக்கு தான், சாரி 8 மணிக்கு தான் எந்திரிச்சோம். ஏன்னா நேற்று நான் எத்தனை மணிக்கு வந்தேன்? நேற்று எனக்குலாம் சுத்தமாக உடம்பு முடியல, கை கால்லாம் ஒரே வலி.
லீவ்னால அதெல்லாம் விட்டு ஏன் எனக்கு முன்னாடி எந்திரிச்சு ஏன் ப்ரஷ் பண்ணல அது மட்டும் சொல்.
நீ போய் எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ். போய் ப்ரெஷ் பண்ணிட்டு
அவங்களுக்கு அதுக்கு வந்து ஆன்சர் இல்லை. அட சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருந்திருக்காங்க இவ்வளோ நேரம்.
போடி. பேஸ்ட் இல்லை. ம், உங்கள் வீட்டிலலாம் எப்படிங்க பேஸ்ட் திந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எங்கள் வீட்டில் அங்கே என்ன பண்ணுவோம் சொல்லு?
கட் பண்ணுவோம், உள்ள விட்டு நோண்டி ப்ரஷ் பண்ணிட்டு
இதவே நாங்கள் ஒரு 3 நாளைக்கு
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா அதுவே நல்லா இப்படி சுட்டு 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 யூஸ் பண்ணுவோம்.
இப்படி இங்கேருந்தே அமுத்திட்டு போவோம். இப்படி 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 போயிட்டு அங்கே போய் வச்சு எடுப்போம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா ரெண்டாக கட் பண்ணுவோம். இந்த சைடு பாப்பாக்கு, இந்த சைடு எனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அதுவே 2 நாளுக்கு குடைவோம். அப்புறம் 3வது நாள் தான் வாங்குவோம். என்ன வயசு?
அந்த நாய் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப பாவமாக உட்காந்துட்டு இருக்கு. என் வீட்டு நாய் மாதிரியே வளர்த்திட்டு அவனை. ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா துணி கடைக்கு வந்துட்டோம்.
இந்த கலர்ல ஒரு பேண்ட் ஒன்று எடுக்கலாம் தான் வந்திருக்கோம். ஆனா இங்க டாப் நல்லா இருக்கு. சரி பார்க்கலாம், சும்மா போய் ஒரு 2 பேர் பார்த்து.
நாங்கள் இப்போ 2 கடை ஏறி இறங்கிட்டோம். இதோட சேர்த்து 2 கடை
இந்த கலர்ல கிடைக்க மாட்டேங்குது. இந்த கலர்ல ஏதாவது உங்ககிட்ட 2 பேண்ட் இருந்தா கொஞ்சம் அனுப்பி விடுங்க.
ப்ரமோஷன் பண்ணி தந்துடுறோம் காசுக்கு பதிலாக. அதனால 3வது கடையை தேடி போயிட்டு இருக்கோம்.
வாய்ப்பு இல்ல, வீட்டுக்கு போ.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. டீயாச்சும் வாங்கி தந்துட்டு போ.
வாய்ப்பு
எங்க டீ கூட வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ தூரம் புள்ளைய கூப்பிட்டு வந்துட்டேன். ஹாய், இப்போ வந்துட்டு பேண்ட் அப்புறமே கிடைக்கல, ட்ரெஸ்ஸு போச்சு. அதனால பேக்கரிக்கு வந்துட்டோம். எதனால இங்கே வந்தீங்க?
கூட அங்கே எல்லாமே கோட்டை தான் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம்,
வாங்கலாமா?
என்னது இது? என்ன கேட்க எனக்கு இந்த கேக் வாங்கி தரியா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
ப்ளீஸ் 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 ப்ளீஸ். சும்மா என்ன இப்படி சொல்லிட்டாங்க? நான் எனக்கு அது இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் வாங்கிட்டாங்க. இதில் ஒரே ஒரு
அதில் ஓவர் சீன் போடாத, அதை தான் சொல்லியாச்சு வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு.
சொல்லிட்டியா நினைக்கல.
இங்கே உங்கள் வீட்டில் இப்படி தான் 999 இருப்பாங்களா? சே, எரிச்சலாக வருது. உள்ளேயே பெற்றுக்கூடாது.
இப்படிலாம் சொல்லக்கூடாது. அடுத்த வருஷம் அடுத்த நாள் நீங்கள் எப்படி நீங்கள் பாட்டி தாத்தா வாவீங்க? வேணாம் வேணான்னு சொன்னனே, இப்போ நீ எங்கே கூப்பிட்டு வந்து நீ நிப்பாட்டிருக்க? அதானே உன் மைண்ட் வாய்ஸு.
இங்கே தான்.
மேடம் என்ன பண்ணுறோம்? போலாமா?
வீட்டில் அம்மா கேட்டு வந்து வாங்கிக்கிறேன். அம்மா கேட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
நீ எப்படியா இருந்தாலும் வாங்க போதில்லையே, அந்த அண்ணாட்ட போய் சொல்கிற.
கொன்றுவேன்.
நாங்கள் வந்துட்டு கடைக்கு எதுக்காண்டி போனோம்னா, ஒரு டாப்புக்கு வந்துட்டு பேண்ட் எடுக்கலாம் தான் போனோம். ஆனால் அந்த பேண்ட் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் போன வேலை கரெக்டாக முடிஞ்சிருச்சு. பை பாய், இதோட vlog முடியுது. டாட்டா.
தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நான் தான் சொல்வேன், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லி தொலை.
டாட்டா.